அனைவருக்கும் வணக்கம். 2024 அகாடமிக் இயருக்கான முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூலை 21 நடக்கு. இதற்கான அப்ளிகேஷன் வந்து உங்களுடைய ஸ்கூலில் ஜூன் 11 முதல் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அகாடமிக் இயர் 11th standard படிக்கணும். அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், படிக்கணும். சரிங்களா? 9th 10th இதெல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்க இந்த வருஷம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் 11th படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். +1 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 உதவித்தொகை வழங்குவதற்கான முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு ஜூலை 21ஆம் தேதி வந்து நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வுக்கு ஜூன் 11ஆம் தேதியிலேருந்து விண்ணப்பிக்கலாம். இது குறித்து தேர்வுத்துறை இயக்குனர் சேதுராம வர்மா வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அரசு பள்ளி மாணவர்கள் திறனை கண்டறிவதற்கும் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக 2023ஆம் ஆண்டு முதல் அமைச்சரின் திறனாய்வு தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா 500 மாணவர்கள், 500 மாணவிகள், மொத்தம் 1000 ஸ்டூடெண்ட்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான். சரிங்களா? அவர்களுக்கு உதவித்தொகை ஒரு கல்வியாண்டுக்கு மாதம் 1000 வீதம், 10 மாதங்களுக்கு 10,000 என்றபடி இளநிலை பட்டப்படிப்பு வரை யூஜி படிக்கிற வரைக்கும் ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதன்படி நிகழாண்டு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 21ஆம் தேதி வந்து நடக்க இருக்குது. அரசு பள்ளிகளில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த தேர்வுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். தமிழக அரசோட 9, 10 கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடத்துலேருந்து நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கொஷின்ஸ் வந்து இருக்கும். இதில் பேப்பர் 1, பேப்பர் 2 அப்படின்னு 2 பேப்பர் இருக்கும். 60 மார்க்ஸ் 60 மார்க் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பேப்பரில் பார்த்தீங்கன்னா கணிதம் மட்டுமே இருக்கும், அதில் வந்து 60 மார்க்ஸ் இருக்கும். ரெண்டாவது தாளில் 60 அறிவியல், சமூக அறிவியல் இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு வந்து என்னது 60 மார்க்ஸ் இருக்கும். இந்த தேர்வின் முதல் தாள் காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நடக்கும். இரண்டாம் தாள் பார்த்திங்க அப்படின்னா 2 மணி முதல் 4 மணி வரைக்கும் நடக்கும். இந்த தேர்வு எழுத விருப்பமுள்ளவர்கள் www.tg.dov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணி அதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 50 ரூபா. நீங்கள் வந்து உங்களுடைய ஹெச்எம்ஸ்ட்டு வந்து கொடுத்துட்டா போதும், அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுடுவாங்க. அதனால் அப்ளை பண்ணி எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணுங்கள். 11th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த அகாடமிக் இயர் 11th government ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஜி வெப்சைட்டில் வந்து இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஹெச்எம்ஸ்ட்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஃபர்தராக அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.